Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில அதிமுக ஆதரவாளர் வழக்கறிஞர் சேலம் மணிகண்டன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், அதிமுகவில் முழுமையாக கருணாநிதி அவர்களுக்கு நாணயம் வெளியிட்டதுல பாஜக கலந்து கொண்டதை பெருசா விமர்சனம் செய்து பேசிட்டு இருக்கிறாங்க அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள் எல்லாரும்.
ஆமா, உண்மைதான்.
அது என்ன ஒரு தலைவருக்கு நாணயம் வெளியிட்டு இருக்கிறாங்க, அதுல rajnath sing கலந்து கொண்டு இருக்கிறார், annamalai கலந்து கொண்டு இருக்கிறாங்க.
அதாவதுங்க, இது
அதுல விமர்சிக்க என்ன இருக்கு?
Black and White YouTube சேனலுக்கு வணக்கம். Black and White அப்படின்னாவே நமக்கு வாழ்க்கையோட கடந்த காலத்தெல்லாம் பாக்குற ஒரு நினைவுகள் மாதிரி அந்த பேருடைய உங்க சேனல்ல பேசுறது உண்மையாலுமே மெச்ச மகிழ்ச்சிங்க. இதுல கோபாலகிருஷ்ணன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வேற விதமாலாம் விமர்சனம் இல்ல. ஒரு சேனல்ல பேசுறப்ப சொன்னேன், நாணயம் இல்லாத தலைவருக்கு நாணயம் வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு கூட போகல. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த மட்டும் அவர் ஒரு தவிர்க்கப்பட முடியாத நபர். ஆனா என்ன ஒரு விஷயம்னா, ஏதோ இந்தியாவையே கட்டி காப்பாத்தினவர், இந்தியாவிலேயே இந்தியாங்கிற நாட்டையே தன்னுடைய முதுகுல சுமந்தவர்கள், மறைந்து போனவர்களை வந்து புகழ்ந்து பேசுவதுங்கிறது நம்மளுடைய இந்து கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரம், எல்லா கலாச்சாரமுங்க. அதே சமயத்துல இறந்து போயிட்டாங்க, நம்ம கிட்ட இருந்து மறைஞ்சு போயிட்டாங்கிறதுக்கு இல்லாத ஒரு புகழெல்லாம் சேர்த்துறது எந்த விதத்துல நியாயமா இருக்குன்னு எனக்கு தெரியல. அவர் பாத்தீங்க அப்படின்னா இந்திய இறையாண்மைக்கு பெரும்பகுதியான நாட்கள் அவர் எதிரான கருத்து கொண்டவர், எதிராக பேசினவர். சரி, மறைஞ்சு போயிட்டார், விட்டுருங்க, நாம அந்த ஜோதியில ஐக்கியம் ஆயிடுவோம்.
rajnath sing மறந்துட்டாரு அப்படிங்கிறீங்களா?
பாஜக துரதிருஷ்டவசமா மறந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஜகவுடைய சித்தாந்தம்ங்கிறது அது தேசியத்தை முதன்மையாக கொண்ட ஒரு சித்தாந்தம். அந்த தேசியத்திற்கு தன்னுடைய இறுதி மூச்சு வரை எப்பப்பெல்லாம் தனக்கு அரசியல் ரீதியா சில பலன்கள் கிடைக்குதோ அப்ப மட்டும் போய் அந்த கட்சிகளோட உறவாடுவாரு. நீங்க ஒண்ணும் இல்ல, திமுகவுடைய வரலாறு நான் அறிஞர் அண்ணாதுரைக்கு அப்புறம் பேசுறேன். பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுடைய குடும்ப ப்ராப்பர்ட்டி ஆயிடுச்சு. அதுல பாக்குறப்ப பாத்தீங்கன்னா கோல் போஸ்ட் அதே தான், கோல் கீப்பர் தான் மாறி இருப்பாங்க. அன்னைக்கு காங்கிரஸ் மத்தியில வலுவா இருந்தப்பையும் கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணுவாரு, இந்தியை துணிக்கிறாங்க, ஹிந்தி வாழ்கிறது, தமிழ் தேய்கிறது, தமிழா இன உணர்வுகள் சோற்றால் எடுத்த பிண்டமே, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படிம்பாரு. சரி, அதை கூட ஒரு லாஜிக்கா ஏத்துக்கலாம் சார். ஏன்னா அன்னைக்கு காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் ஹிந்தி பெல்ட்ல இருந்து வந்தவங்க, நேரு ஆகட்டும் இந்திரா காந்தி ஆகட்டும் எல்லாம் ஹிந்தி பெல்ட்ல இருந்து வந்தவங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற பாஜக தலைவர்கள் Modi யோ அமித்ஷாவோ அவருக்கு பின்னாடி இருக்கிற நட்டாவோ இவங்க யாருமே ஹிந்தி பெல்ட்ல இருந்து வந்தவங்க கிடையாது. ஆனா பாருங்க, ஐம்பது ஆண்டு காலமா அந்த என்ன உளுத்து போன அவங்களுடைய அரசியல் ஸ்டேட்டஸோ அது இன்னும் மாறவே இல்லை. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த இன உணர்வுகள், மொழி உணர்வுகள், ஹிந்தி வாழ்கிறது, தமிழ் தேய்கிறது. அப்புறம் ஒரு விமர்சனம் சொன்னாங்களே, அந்த காயின்ங்கிறது மத்திய அரசு வெளியிடுறது, ஒரு தமிழகத்தின் மூத்த அரசியல்வாதிங்க அவர் வெளியிட்டதுல தவறு இல்லை. நான் இந்த ஒன்றிய அரசு குன்றிய அரசு எல்லாம் பேச மாட்டேங்க. கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்தப்ப கூட இவ்வளவு சிறுமைப்படுத்தி இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறது இல்லை. ஆனா இப்ப இவங்க புதுசா ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சு ஒன்றிய அரசு குன்றிய அரசுங்கிறாங்க. அந்த நாணயம் வெளியிட்டா அது எல்லா மொழிகளும் வரும்.
அத rajnath sing அக்செப்ட் பண்ணி இருக்கிறாரு.
நாங்க
அவர் அழைப்புதல்லையே ஒன்றிய அமைச்சர் தான் போட்டிருக்காங்க. அவங்களே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களே சார். தன்னுடைய பேருக்கு கீழே ஒன்றிய அமைச்சர்னு போட்டிருக்கு. அந்த நிகழ்வுல அவர் வந்திருக்கிறாரு. இன்னொன்னு நீங்க சொன்னதுல இருந்து எதிர் அணி அப்படி இல்ல, எதிர் சித்தாந்தத்தை உடையவர்களை அழைத்தே அவங்க நிகழ்ச்சி நடத்தி இருக்காங்க. அதுல புகழ்ந்து பேசியிருக்கிறார். அப்படிங்கும் போது ஒரு கட்சியினுடைய தலைவர் தன்னுடைய கட்சியினுடைய தலைவருக்கு இவ்வளவு புகழை ஸ்டாலின் சேர்த்து இருக்கிறாரு அப்படின்னு தானே பார்க்க முடியும்.
பாஜகவுடைய ஒரு ஒன்லைன் சித்தாந்தம் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கட்சியில நானும் ஒரு இருபது ஆண்டு காலம் பயணித்தவன் அப்படிங்கிறதுனால சொல்றேங்க, ஏ பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் அப்படிம்பாங்க. rajnath sing மாதிரி அதுல ஊறி தெளிச்சு வாஜ்பாய் காலத்துல இருந்து ஒரு முதன்மை தலைவரா இருக்கிற அவருக்கு நாம் இந்த பார்ட்டியோடைய அந்த ஒன்லைன் ஸ்லோகன் என்னன்னு நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லைங்க சார். ஒரு மத்திய அமைச்சரா, தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரா இருந்த திரு கருணாநிதி அவர்களுக்கு நாணயம் இல்லாத அந்த தலைவர் நான் சொல்ல, நாணயத்தோட இவங்க வெளியிட்ட நாணயத்தை பத்தி நான் எந்த இதுவுமே சொல்ல. விஷயம் என்னன்னா, ரொம்ப அதாவது அந்த காலத்துல ஒரு புகழ்பெற்ற புகழ் உச்சாணி கும்பல இருந்த ஒரு நடிகரை சொல்லுவாங்க, கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணுவாரு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பாஜகவோட செயல்பாடு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஓவர் ஆக்டிங்கா இருந்தது. அவருடைய சமாதிக்கு வேண்டி விரும்பி இவங்களே போய் அஞ்சலி செலுத்துறது. அதே மாதிரி சார், கவர்னர் தேநீர் விருந்துக்கு கூப்பிட்டாரு. அப்ப என்ன சொன்னாரு முதலமைச்சர் அவர்கள், திமுக இதை புறக்கணிக்கிறது அப்படின்னாரு. அந்த காலத்து படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரணமா கதாநாயகர் இருப்பாரு, ஒரு மறுவெட்டு ஒட்டிக்கிட்டாரு அப்படின்னா அவருடைய அடையாளமே மாறி போயிடும். மறுபடியும் இந்த மறுவெடுத்தாரு ஆட நீயா அப்படின்னு எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி திமுக புறக்கணிக்கும் தமிழக அரசு சார்பாக கலந்து கொள்கிறீங்க. என்ன சார், திமுக அரசு இவங்க தான், திமுக தலைமையும் இவங்க தான்.
ஒரு நல்ல சரி திமுக பங்கேற்காது அப்படின்னா கட்சி தலைவரா பங்கெடுக்கல, பட் திரு முதல்வரா நான் பங்கெடுக்கிறேன் அப்படிங்கிற மாற்றம் தானே சார்.
அததான் சார் சொல்றேன். நான் ஒரு பேச்சுக்காக கேட்கிறேன். அநேகமா அடுத்த வருஷமோ இல்ல அதுக்கு அடுத்த வருஷமோ முதுபெரும் கம்யூனிஸ்ட் தலைவர் இ எம் எஸ் நம்பூதிரிபாடுக்கு வந்து இதே மாதிரி நூற்றாண்டு விழாவோ இல்ல நூத்தி பத்தாவது ஆண்டோ கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்க போறாங்கன்னு கேள்விப்பட்டேன். பினராயி விஜயன் வந்து இப்ப இருக்கிற மத்திய bjp யில இருந்து யாரையாவது கூப்பிட்டு அவங்கள வச்சு நாணயத்தை வெளியிடு வராங்க. அதுதான் சொல்றேன். அதாவது திமுகவுக்கு, ஏன்னா விஷயம் நம்ம விலகி போக வேண்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அதாவது அவங்க சமாதிக்கு போய் இந்த அஞ்சலி செலுத்துறாங்க. நான் திருப்பி ஒரு வார்த்தைக்காக கேட்கறேங்க, இந்த அளவுக்கு ரெண்டு அரசுகளுக்கு இடையான ஒரு இணக்கம் வந்திருக்கிறது ஒரு விதத்துல நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா வந்து கேஜ்ரிவால் மாதிரி மம்தா
அதை கொண்டாடிருக்கிறாங்க. மணிகண்டன் சார், நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆமா, ரெண்டு பேருக்கு இணக்கம் வந்து விட்டது, பாஜகவும் திமுகவும் சேர்ந்து விட்டாங்க, இனி அதிமுகவுக்கு ஒரு நல்ல எதிர்காலம்னு நீங்க சொல்லிருக்கலாம்ல. நீங்க பயப்படுறீங்களே சார், பாஜகவும் திமுகவும் இணைந்து விட்டது அப்படின்னு ஒரு அச்ச உணர்வோட பேசுற மாதிரி தெரியுது.
கோபால கோபாலகிருஷ்ணன் எப்படி இப்படி ஒரு காமெடியான கேள்வி கொஞ்சம் கூட சிரிப்பே இல்லாம கேக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஸ்வீட் எடு கொண்டாடு கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையாங்கிற மாதிரி அண்ணா திமுகவுக்கு அதை விட மகிழ்ச்சி வேற என்ன இருக்க முடியும்? அதாவது பிளைட் பெட்ரோலை தலையில ஊத்தி ரெண்டு பேரும் தீ வச்சுக்கிட்டது சமம். பாஜக தன்னுடைய சித்தாந்த எதிரியோட போய் கை கோர்க்கிறது ஒண்ணு. ஆனா திமுகவோட அந்த அளவுக்கு எல்லாம் சொல்ல மாட்டான். அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பதவி வேணும். அதாவதுங்க, சர்க்காரியா கமிஷனுக்கு முன்னாடி என்ன சொன்னார் கருணாநிதி அவர்கள்?
மகிழ்ச்சி தான், தாத்தாவுக்கு மகிழ்ச்சி, ரெண்டு பேரும் சேர்ந்தது மகிழ்ச்சி.
வெளிப்படையா ரெண்டு பேரும் இப்படி சேர்ந்துட்டாங்கன்னா அதிமுகவிற்கு அதை விட கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பான செய்தி வேற எதுவுமே இருக்காது. நான் என்ன சொல்றேன்னா, இதுல இந்த இடத்துல நான் பாஜகவை பற்றி கவலைப்படுகிறேன். திமுகவிற்கு வந்து எந்த சித்தாந்தம்,
ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா ஏற்கனவே அதிமுகக்கு எதிராக எல்லா அணிகளும் இருக்கு. இப்ப பாஜகவும் அந்த பக்கம் சேர்ந்து விட்டார்கள். ஏன்னா இன்னைக்கு annamalai எல்லாம் சொல்லியிருக்காரு, அரசியல் முதிர்ச்சியற்ற தலைவராக இருக்கிறார் edapadi palanisamy அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் சேர்ந்துட்டாங்கன்னா
Annamalai யோட சப்ஜெக்ட் அப்புறம் எனக்கு ஞாபகப்படுத்துங்க, நான் அதுக்கு வரேங்க. நான் முதல்ல இந்த விஷயத்தை மட்டும் சுருக்கமா ஒரே ஒரு நிமிஷம் குறுக்கிடாம கேட்டுக்குங்க. திமுகவிற்கு வந்து அவங்களுடைய நலன், அவங்க மேல இருக்கிற கேஸ், அவங்களுக்கு நலன் வருது அப்படின்னா பாகிஸ்தான்ல இருக்கிற முஸ்லீம் லீக் கட்சியோட கூட அவங்க கூட்டணி வச்சுக்குவாங்க, இலங்கையில இருக்கிற ராஜபக்சே கட்சியோட கூட கூட்டணி வச்சுக்குவாங்க. ஒன்றரை லட்சம் இலங்கை தமிழர்களை கொன்றொழித்த போதும் தன்னுடைய மகளையும் டி ஆர் பாலையும் அனுப்பிச்சு கூடயே இவங்களோட நிலை வித்வானா மாறிப்போன திருமாவளவன் எல்லாம் வயிறு புடைக்க போய் விருந்து சாப்பிட்டு பரிசு பெட்டி வாங்கிட்டு வந்தது அவங்க வரலாறு. இந்திரா காந்தி மதுரையில வர்றப்ப எப்படி கொடூரமா தாக்கப்பட்டு அந்த அம்மா தலையில இருந்து ரத்தம் வழிஞ்சப்ப என்ன கேவலமான கமெண்ட் அடிச்சாங்க. பின்னாடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சர்க்காரியா கமிஷன் ஊழல் கழுத்தை போட்டு நெருக்குதுன்னு நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு பல்ட்டி அடிச்சவங்க முதல் இதுங்க. அதே மாதிரி பண்டாரம், பரதேசி, ஆக்டோபஸ் அப்படின்னு சொல்லி பாஜகவை வாஜ்பாய் எவ்வளவு கேவலமா கருணாநிதி அவர்கள் பேசினாங்க. தொண்ணூத்தி எட்டுல வாஜ்பாய் அரசாங்கத்தை அம்மா கவிழ்த்த உடனே சாக்கு கிடைச்சது சந்தடியில உள்ள பூந்துக்கோன்னு உள்ள பூந்துக்கிட்டு என் நாற்பது ஆண்டு கால நண்பர், right man in wrong party அப்படின்னு வாஜ்பாய் எப்படி எல்லாம் புகழ்ந்தாரு. ஆர் எஸ் எஸ் பற்றி என்ன மாதிரி எல்லாம் திரு கருணாநிதி அவர்கள் பேசினாரு. ஆனா பாஜகவோட சேர்ந்தா மந்திரி சபை மருமகனுக்கு மாறனுக்கு மந்திரி பதவி கிடைக்குங்கிறதுக்காக ஆர் எஸ் எஸ் புகழ்ந்து முரசொலியில கட்டுரை எழுதினார். இதெல்லாம் ஒரு நிமிஷம் எதுக்காக சொல்ல வரேன்னா, திமுகவுக்கு பணம், பதவி, புகழ், கேஸ்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா பாகிஸ்தான்ல இருக்கிற முஸ்லீம் லீக்கோட கூட கூட்டணி வைக்கக்கூடிய துணிகிற கட்சி. ஆனா பாஜக தன்னுடைய சித்தாந்தத்தை எழுதி தமிழ்நாட்டுல வேரோடும் வேரோடு மண்ணோடும் காணாம போயிரும், அழிஞ்சு போயிரும், உருத்தெரியாம போயிரும். திமுகவோட இந்த மாதிரி ஒரு உறவை வச்சுக்கிட்டான்னு சொல்ல வரேன்.
Admk என்ன செய்தது அதனுடைய தலைவருக்கு? jayalalitha அவர்களுக்கு முறையா இரங்கல் கூட்டங்கள்லாம் நடத்துனாங்களா அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருக்கிறாரு.
சார், ஆடு
ஜேர்னலிஸ்டா நம்மளும் பார்க்கணும், jayalalitha அவர்களுக்கு எத்தனை கூட்டம் நீங்க நடத்துனீங்க அப்படின்னு இன்னைக்கு வருது இல்ல கேள்வி.
ஆடு நினைதன்னு ஓனாய் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அது நீங்க சொல்றது ஒரு நியாயமான கேள்வி, நான் அதை மறுக்க முடியாது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல கட்சியில வந்து புரட்சி தலைவியுடைய மறைவுக்கு பின்பு திரு பன்னீர்செல்வம் கொஞ்ச நாள் முதலமைச்சரா இருந்து அவரை திரும்ப ஸ்டெப் டவுன் பண்ணி நடுவுல ஒரு அம்மா நான் தான் பொதுச் செயலாளர் அம்மா வந்து இந்த மாதிரி சில பல குழப்பங்கள் நடந்தப்ப அன்னைக்கு திரு edapadi palanisamy நான்காவது ஐந்தாவது இடத்துல இருந்து ஒரு தலைவர், நான் மறந்துடாதீங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் அவர் முதலமைச்சரா வந்தார ஒழிய நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு நினைவஞ்சலி கூட்டம் இதெல்லாம் நடக்கிறப்ப திரு பன்னீர்செல்வமோ இல்ல sasikala வோ அன்னைக்கு இந்த பொறுப்புல இருந்தாங்க. எதுவாக இருந்தாலும் இந்த கட்சியை வந்து இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு புரட்சி தலைவர் வளர்த்தெடுத்த அந்த கட்சியை
அந்த ஆனிவர்சரி ஓராண்டு முடிகிற போது இந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து ஒரு இரட்டை தலைமையாக எடப்பாடி அவர்கள் முதலமைச்சரா தான் இருந்தாங்க. நீங்க அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துச்சு, ஒரு வருஷத்துக்கு அவங்க இறந்து ஒரு வருஷம். அந்த ஓராண்டு ஆனிவர்சரி கூட்டங்கள் கூட கருணாநிதி அவர்களுக்கு கொண்டாடியதை போன்று செய்யலையே. அது பெரிய வருத்தம் தானே தொண்டர்களுக்கு.
சார்
அது அந்த தொண்டர்களுக்கு இருக்கத்தானே செய்யும்.
சார் ஹானஸ்டா ஒத்துக்கிறேன், அது நிச்சயமா அதிமுக செய்திருக்க வேண்டும். உட்கட்சி குழப்பத்தினாலையும் அதாவது வீடு பத்திக்கிட்டு எறிகிறப்ப போட்டோவுக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்துறதுங்கிறத தவறி போனார்கள் அப்படிங்கறத நான் முதல்ல நியாயப்படுத்தல, அது செஞ்சிருக்க வேண்டிய விஷயம்னு ஒத்துக்கிட்டு அதே சமயத்துல நான் என்ன சொல்றேன்னா, அப்ப இருந்த சூழ்நிலை நீங்க பாருங்க.
அதான் jayalalitha வுடைய புகழை கொண்டு செல்றது போட்டோக்கு மாலை அணிவித்து அப்படின்னு ஒரு சாதாரணமா கொண்டு
ரெண்டாவது, அப்படி நான் சொல்லல சார், நீங்க அப்படி நீங்க வந்து அதுல வந்து ரொம்ப குதர்க்கமா அப்படி அர்த்தம் எடுத்துக்க வேண்டாம் சார். வீடு பத்திக்கிட்டு எரியுதுங்கிறப்ப வீட்டுல ஒரு அழகான பெருமாளோ சிவபெருமான் போட்டோவா இருந்தா கூட கூடுமான வரைக்கும் அந்த போட்டோவை எடுத்துக்கிட்டு வெளியே ஓடலாம்னு பார்ப்போம். ஆனா தீ வந்து வீட்டை முழுக்க சூழ்ந்துருச்சுங்கிறப்ப நம்மளை காப்பாத்திக்கலாம் அப்படின்னு ஒரு மனிதன் எப்படி வெளியே ஓடுவானோ, நான் அந்த ஒரு இதுல சொன்னேன். நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா
அதற்கு பிறகு அதற்கு பிறகு jayalalithaக்கு என்ன புகழ் சேர்த்தார்கள்?
சார் பண்ணிருக்கலாம், பண்ணல. நிச்சயமா இது வந்து ஒரு கேள்வி ஆனதுக்கு அப்புறம் அது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இது பண்ணிருக்கணுமேங்கிற ஒரு எண்ணம் மேலுங்கிறப்ப இன்றளவும் தன்னுடைய பாக்கெட்ல புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய போட்டோவை வச்சு வணங்குற திரு edapadi palanisamy அவர்கள் நிச்சயமா அதை உடனடியா செய்வார். அது ஒரு குறைதான், அதை நான் எந்த விதத்திலையும் நியாயப்படுத்தல. நம்பர் ஒன். ரெண்டாவது, அவருடைய அப்பாவுக்கு அவரு கொண்டாடிக்கிட்டாருங்க. நீங்க அதிமுக தலைமை நீங்க கேட்கறது நியாயமான கேள்வி. நீங்க புரட்சி தலைவிய இதே மாதிரி நினைவேந்தல் கூட்டம் நடத்திருக்குங்க, நீங்க கேட்கறது நியாயம், நடத்தலைங்கிறது ஒரு வருத்தத்துக்குரியது. அப்பாவுக்கு ஊரை கூட்டி யாரு உன்னுடைய சித்தாந்த எதிரியோ அவங்கள வெக்கம் இல்லாம கொஞ்சம் கூட வேதனைப்படாம என்னென்னாலும் நேற்று வரைக்கும் கம்பு சுத்திட்டு, அதான் எதிர்கட்சியா இருந்தா கருப்பு பலூன் விடுறது, ஆளுங்கட்சியா இருந்தா கோபாலகிருஷ்ணன், நீங்க சென்னை வாசின்னு தான் நினைக்கிறேன், சென்னையில பர்மா பசார்ல எங்கேயாவது போய் தேடி பாருங்க, வெள்ளை கொடை எங்கேயாவது கிடைக்குமா உங்களுக்கு? ஆனா modi பிரதமர் ஆனு வெள்ளை கொடி எடுத்து வெண்தானடி அரசே வருக, modi தெய்வமே வருகன்னு போய் ஏர்போர்ட்ல நிக்கிற இவங்களோட இரட்டை வேடம் கலைஞ்சிருக்குது. ஆனா அதுலயும் நான் ஒண்ணு மாறுபடுறேன், அவங்க கள்ள கூட்டணி அப்படிங்கிற ரேஞ்சுக்குலாம் நான் போகல. ஏன்னா அது bjpக்கு ஒரு தற்கொலை முயற்சி. இது நேரடியா வந்து திமுகவோட ஏதாவது அவங்க தேர்தல் உறவு அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்டாங்கன்னா bjpக்கு ஒரு தற்கொலை முயற்சி. அதே சமயத்தில்
bjp அப்படி நினைக்கல, அதிமுக தான் சொல்லுது. bjp நாங்க கூட்டணி வைத்துக் கொண்டோம், கள்ள கூட்டணி வச்சிருக்கோம்ல bjp சொல்ல. அதிமுக சொல்லிட்டு இருக்கிறாங்க, bjp இன்று வரைக்கும் அதை சொல்லவே இல்லை.
சார் அது ஒரு ரிட்டாரிக்கல் பாலிடிக்ஸ் சார். நேற்று வரைக்கும் இதே ஸ்டாலின் என்ன சொன்னாரு, கூட்டணி வேண்டாம், modi யும் எங்களுக்கு வேண்டாம், கார்கே டாடியும் வேண்டாம்னு bjpயோட கூட்டணியை முடிச்சு ஆறு மாதம் ஆனப்புறமும்
இன்னைக்கும் வேண்டாங்கிறவங்க தெளிவா இருக்காங்க. இன்னைக்கும் நாங்களும் சித்தாந்தத்துல நாங்க இணையவே இல்லை, நாங்க கூப்பிட்டுட்டோம் அப்படிங்கிறதுக்காக நாங்க கூட்டணி வைக்கல அப்படின்னு ஸ்டாலின் அவர்களும் சொல்றாங்க, annamalai
சார் அதைத்தான் சார் சொல்ல வரேன். அதைத்தான் சார், எந்த கூட்டணியும் இல்லைன்னு போன தடவை bjpயோட கூட்டணி தொடர்ந்து இருந்தால் ஒரு பத்து முதல் இருபது இடங்களில் அதிமுக கூட்டணி ஜெயிச்சிருக்கலாங்கிற சூழ்நிலை நன்றாக தெரிந்தும் இவர்களோடு கூட்டணி வைத்தால் சிறுபான்மையினருக்கு எதிராக போயிடும் வேண்டான்னு தூக்கி எறிஞ்ச edapadi palanisamy அவர்களை தொடர்ந்து இவங்க என்ன சொன்னாங்க, கள்ள கூட்டணி கள்ள கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு ஒரு ரிட்டாரிக்கல் இன்னைக்கு செஞ்சவனுக்கே அந்த வினை சுடுது. நீங்க சொன்னதுனால இன்னைக்கு அதிமுக தரப்புல இருந்து அந்த மாதிரி ஒரு பதில் வருது.
நீங்க தான் பாஜக உங்களுக்கு சுமை அப்படின்னு சொல்லி அஹ், கலத்தி விட்டீங்க. அவங்க அந்த பக்கம் போறதுனால நல்லது தானே. அவங்க அவங்க என்ன வேணாலும் செஞ்சுட்டு போறாங்க.
சார், அதைத்தான் அது பாதியில நீங்க அடுத்தது ஒரு கேள்விக்கு நீங்க வந்துட்டீங்க. ஒருவேளை அப்படி இந்த தற்கொலை முயற்சிக்கு பாஜக அதாவதுங்க பாஜக கொஞ்சம் ஒரு ஷார்ட் ஃபால் இருக்காங்க, பெரிய அளவுல ஒரு முன்னூத்தி ஐம்பது இடத்துக்கு மேல பிடிப்போம்னு இருந்தா அவங்க பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பதுல ஒரு இன்னைக்கு மெஜாரிட்டி கம்மியா வந்தப்ப அவங்க கிட்டையும் சில தடுமாற்றங்கள் இருக்குது. அதாவது நாயுடுவையும் பல்டி குமார்னு சொல்ற நிதிஷ்குமாரையும் மட்டுமே நம்பி இந்த அரசாங்கத்தை செலுத்த முடியாது, பல மசோதாக்கள் நிறைவேற்ற வேணும். அப்படிங்கிறப்ப போகாத இடத்துல சேரக்கூடாதவன போய் வாழ்த்தி அவனோட தோல்ல கை போட முயற்சி பண்ற பாஜகவிற்கு இது தற்கொலை முயற்சி. அப்படி போனா உங்க ஆட்சி இழந்துட்டு போங்க. திமுக ஒரு தீய சக்தி, திருக்குவளை தீய சக்தின்னு அம்மாவால் சொல்லப்பட்ட திமுகவோட தான் நீங்க கை குலுக்கி உங்க அரசாங்கத்தை காப்பாத்தணும் அப்படின்னா உங்க சித்தாந்தத்தை குழி தோண்டி நீங்க புதைக்கிறீங்கிற முதல் ஒரு அன்பான ஒரு தோழமை சுற்றல். ஏன்னா அந்த கட்சியில நானும் ஒரு இருபது ஆண்டு காலம் பயணித்தவன் அப்படிங்கிறனால அதை சொல்லிட்டு, ஒருவேளை அப்படி சேர்ந்தாங்கன்னா அதிமுகவுக்கு வேலை ஈஸி சார். திருமாவளவன் அந்த கூட்டணியில தொடருவாரா? பாசக இருக்கிற கூட்டணியில திருமாவளவன் தொடருவாரா? கம்யூனிஸ்டுகள் தொடருவாங்களா? காங்கிரஸ் தான் தொடருமா? அப்படியே அந்த திமுக கூட்டணிங்கிறதுக்கு மேல முன்னாடி அதிமுக அப்படின்னு ஒண்ணு போட்டுக்கிட்டீங்கன்னா திருமாவளவனும் காங்கிரஸ் கம்யூனிஸ்டும் இந்த பக்கம் ஈஸியா வந்துருவாங்க. சோ வேலை ஈஸி.
ஸ்டாலின் இவ்வளவு விமர்சனங்களுக்கு இடையில ஒரு செக் வச்சுட்டாரா? நீங்க பேசுனதுல சொல்றேன், இரங்கல் கூட்டம் நடத்தவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டு தொண்டர்கள்ட்ட ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி செக் வச்சுட்டாரு.
ரொம்ப சரிங்க. அப்படி பாத்தீங்கன்னா அதான் சொன்னேன், ஒரு தனையன் தந்தைக்கு ஆற்றுன கடமை. பேரறிஞர் Anna தானே இந்த கட்சியுடைய ஸ்தாபகர்.
அப்போ jayalalitha அவர்களுக்கு குடும்பம் இல்லை.
Anna
jayalalitha தன்னுடைய வாரிசுகளாக நினைத்த அந்த தொண்டர்கள் மீது jayalalitha மேல அன்பு, பாசம், அக்கறை எதுவுமே இல்ல.
நான் அதை நான் வேற விதமா நான் சொல்ல வரேங்க. இந்த Anna திமுகவுடைய ஸ்தாபகர் மறைந்த பேரறிஞர் Anna அவர்கள் தன்னுடைய தனையனாக இருந்து தகப்பனுக்கு நீங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் பெரிய பேரும் புகழும் வாங்கி கொடுத்து சித்தாந்த எதிரியை கூட்டி கொண்டாந்து வச்சு விழா எடுத்தீங்களா? பேரறிஞர் Anna விற்கு நீங்க இந்த மாதிரி இது வரைக்கும் ஒரு முயற்சி எடுத்துருக்கிறீங்களா? அண்ணாதுரை அவர்கள் மறைந்து போனதுனால தானே அந்த பத்து பேர்ல இல்லாத அந்த பத்து ஐம்பெரும் தலைவர்கள்னு சொல்லுவாங்க, அதுலயே இல்லாத கருணாநிதி புரட்சி தலைவரை ஏமாற்றி பின்வாசல் வழியா நெடுஞ்செழியன் உட்கார வேண்டிய இடத்துல வந்து உட்கார்ந்து நீங்க இந்த கட்சியவே ஸ்வீகாரம் பண்ணிட்டு கட்சியவே நீங்க டோட்டலா வந்து கபலீகரம் பண்ணிட்டீங்களா?
அண்ணாக்கு நூற்றாண்டு விழா எல்லாம் கொண்டாடினாங்கல்ல சார்.
Anna துறைக்கு இவ்வளவு சார் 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 ஒன்னே ஒண்ணு.
Anna க்கு நூற்றாண்டு விழா கொண்டாடினாங்க. தமிழகம் முழு Anna பேருந்து நிலையம் இருக்கிறது, Anna நூற்றாண்டு விழா நூலகம் கட்டி இருக்கிறாங்க. ஆசியாவிலேயே மிக பெரிய நூலகமா அது இருக்கு. இத்தனை
தமிழ்நாட்டுல அண்ணாதுரை அவர்களுடைய பேர்ல அதிக நூலகமும் அதிக கட்டடங்களும் இருக்குதா, கருணாநிதி பேர்ல அதிகமா இருக்குதான்னு வேணா உங்க பீட் ரிப்போர்ட்டர் இருந்தா போய் சென்னையில மட்டும் பார்க்க சொல்லுங்க. Anna வை சும்மா ஊறுகா மாதிரி பயன்படுத்திட்டு கருணாநிதி புகழ் பாடுறது எதுக்கு எடுத்தாலும் சுடுகாட்டுக்கும் இடுகாட்டுக்குமே கருணாநிதி பேர் வைக்கிற அளவுக்கு தன்னுடைய தகப்பனுக்காக அவர் பண்ணிட்டு இருக்கார். அந்த இவர் எப்படி கேட்ட ஒரு கேள்வி, அதாவது நீங்க கேட்டீங்களா அதிமுகவை நோக்கி அவர் இந்த கேள்வி வச்சிருக்காரு அப்படின்னு நான் அவரை திருப்பி கேட்கிறேன். Anna விற்கு நீங்க இந்த புகழை தேடி கொடுத்திருக்கிறீங்களா? பேர் வச்சு பேர் வச்சுக்கலாம் சோறு வச்சுக்கலான்னு கேட்கிறேன். அண்ணாதுரை இதே மாதிரி மத்திய அமைச்சர்களை கூப்பிட்டு இல்ல பிரதமரை கூப்பிட்டு இது ஒரு பெரிய விழாவா எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்க உங்க கட்சி தலைவருங்கிற முறையில கருணாநிதிக்கும் பண்ணீங்க, பேரறிஞர் Anna வுக்கும் பண்ணீங்கன்னு எடுத்துக்கலாம் முடிய அவருடைய பாசத்தை காமிச்சுக்கிறதுக்காக ஒரு தனையனாக தகப்பனுக்கு பண்ணவர்
குடும்பமா பார்த்தாங்க, mgr கூட கொண்டாடினாரு. Anna வுடைய பேர்களை பல இடங்களுக்கு mgr கூட வைத்தாரு. அவங்க எல்லாம் தங்களுடைய குருவை தங்களுடைய தலைவரை ஒரு குடும்பமா பார்த்தாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் கூட இத்தனைக்கும் அதிமுக ஆட்சி நான்காண்டு காலம் jayalalithaக்கு பிறகு இருந்த போது jayalalithaவுடைய பெயர்களை எத்தனை இடத்துக்கு வச்சாங்க, எத்தனை சிலைகள் திறந்தார்கள் அப்படிங்கறதெல்லாம் தொண்டர்களுக்கு எவ்வளவு ஒரு வருத்தமான ஒரு சூழல். ரெண்டுக்கும் சேர்த்து பதில் சொல்லியிருக்க மணிகண்டன் சார். பாரத ரத்னா mgr அவர்களுக்கு நூற்றாண்டு விழா நாணயத்தை நாங்களே வெளியிட்டு கொண்டோம், மத்திய அரசுல இருந்து யாரையாவது அழைத்தோமா அப்படின்னு edapadi palanisamy பேட்டி கொடுக்கிறாரு. அதை நீங்க பாத்தீங்கல்ல, ஏன் அழைக்கவில்லை?
சார். இது அவங்க அவங்களுடைய விருப்பம் சார். அதாவது மத்தியில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்கள் வந்தாதான் அந்த மறைந்த தலைவர்களுக்கு ஒரு பெரிய கௌரவம்னு நினைச்ச ஸ்டாலின் அவங்களை கூப்பிட்டு இருக்கிறாரு. அந்த கட்சியிலேயே பயணித்து புரட்சி தலைவரை பார்த்து ரசித்து பிரமித்து இருக்கிற நாங்கள், தொண்டர்களாகிய நாங்கள் அவரை சிறப்பிச்சு ஒரு விழா எடுக்கிறது திரு edapadi palanisamy அவர்களுடைய பார்வை. இதை நீங்க எப்படி தப்பு சொல்லுவீங்க? அப்ப என்ன rajnath சிங்கும் பாஜக
ஆனா நீங்க அழைத்து வரலையா சார்? இல்ல, modi க்கு போய் நீங்க வரணும், நூற்றாண்டு விழா mgr நூற்றாண்டு விழாக்கு வரணும்னு திரு edapadi palanisamy யை அழைத்து அவர் வரவில்லையா?
அப்படி அழைக்கவே இல்லைங்க. அழைச்ச மாதிரி எந்த செய்தியும் இல்லை. நிச்சயமா இன்னைக்கு அழைச்சிருந்தால்
பேட்டியே இருக்கு, நாங்க பிரதமரை நூற்றாண்டு விழாக்கு அழைத்து இருக்கிறோம் அப்படின்னு edapadi palanisamy யை பேட்டி கொடுத்திருந்தாரா அந்த நாட்கள்ல? அது இப்ப சமூக வலைதளத்துல வருது.
இல்ல சார், இல்ல இல்ல. அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு எதிர் சித்தாந்தம் கொண்ட கூட்டணியிலேயே இல்லாத ஒரு கட்சி அழைக்கிறப்ப பாஜகவோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அதை சிறப்பிக்கிறப்ப உள்ளபடியே பிரதமரை அன்னைக்கு அழைக்கணும் அப்படின்றது இருந்தா நிச்சயமா அழைச்சிருப்பாங்க, பிரதமரும் வந்திருப்பார். ஆனா சாதாரண mgr திரையில பார்த்தும் பின்னாடி ஆட்சி கட்டில் அவர் அமர்த்தி வச்சு பார்த்தும் பிரமிச்ச சாதாரண தொண்டர்களாகிய நாம் சேர்ந்து அவருக்கு விழா எடுப்போம் அப்படிங்கிற அடிப்படையில தான் அழைக்கலங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச திடமான செய்தி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, அன்னைக்கு இருந்த மத்திய அரசு Bharat Ratna doctor M G R central railway station பேர் மாத்தினாங்க. அதுக்கு உரிய முறையில நன்றி தெரிவிச்சாங்க திரு edapadi palanisamy அவர்கள். நான் ஏதோ அடிக்கடி சொல்லுவேன், ஏழரை இல்லாத நாலரை ஆண்டு நல்லாட்சி கொடுத்த edapadi palanisamy ன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி அந்த நாலரை ஆண்டு நல்லாட்சியில கட்டப்பட்ட பாலங்கள், ரோடு, பில்டிங் எல்லாத்துக்குமே பாரத் ரத்னா mgr அவர்களுடைய பேரையும் அம்மா அவர்கள் பேரையும் தான் சூட்டினார ஒழிய எந்த இடத்துலயும் உசுரோட இருக்கிறப்ப தனக்குத்தானே செலவு வச்சுக்கிட்ட கருணாநிதி மாதிரி edapadi palanisamy அவர் பேரை வச்சுக்கலங்கிறது உங்களுக்கு நினைவுறுத்துறாங்க.
edapadi palanisamy இந்த மாதிரிலாம் ஒரு தலைவருக்கு விழா எடுக்கும் போது அதை விமர்சனம் செய்யறாரு. நான் வணங்குனது யாருக்கு கால்லயும் போய் நாங்க விழல, வணங்குறது மரியாதை கொடுக்கறது ஒண்ணும் தவறு கிடையாது, ஒரு அதர் அரசியல் முதிர்ச்சியற்று edapadi palanisamy இருக்கிறார் அப்படின்னு annamalai சொல்றாரு.
கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, யானை போறது தெரியக்கூடாதுன்னா பொதுக்குளத்துல பூனையை தூக்கி தொப்புடு சத்தம் வர்ற மாதிரி போடு அப்படின்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரு இரண்டு திராவிட கட்சியிலையும் அழிக்க வந்த சூரனா வீரனா அப்படின்லாம் கத்தி எடுத்து சுத்திட்டு இருந்தாரு. துரதிருஷ்டவசமா அதை நான் சொல்றேன், இதை குறுக்கிடாம கேட்டுக்க, பாஜக இந்த சரிவுல இருந்து மீண்டு வரல, தாம் என்ன செய்கிறோம் அப்படின்னே தெரியாம அவருக்கு ஏதோ கூப்பிட்டாங்க, வந்தாங்க, நாணயத்தை வெளியிட்டாங்கன்னு போலாமா போகாம இல்ல இல்ல வாங்க நாங்க ஒரு சமாதிக்கு வந்து மரியாதை பண்றோம்னு இவர்தான் நியமிக்கப்பட்ட தலைவராச்சு வாப்பா நீயும் அப்படின்னு கூட்டிட்டு போய் நிறுத்துற உடனே ஒரே நாள்ல அவர் கட்டி வச்ச மூன்று ஆண்டு கால பிம்பம் உடைந்து போய்விட்டது. பாஜகவோட அந்த கோர் தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் முதல்ல எல்லாம் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் இது என்னது இவ்வளோ தீவிரமா எதிர்த்தாரு, இவ்வளவு இது பண்ணிட்டு போய் கருணாநிதி நீங்க வந்து அரசு பதவியில கிடையாது, you are not constitution authority, நீங்க ஒரு நாமினேட்டட் ஸ்டேட் bjp பிரசிடென்ட், உறுதியா நீங்க உங்க அகில இந்திய தலைமையிட்ட சொல்லிருக்கலாம், இல்ல நாங்க அவங்க எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஒரு மாநில தலைவரா அந்த பங்கன்ல நான் கலந்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிருக்கலாம். அதை தாண்டி சமாதிக்கு போய் நின்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு மேல இருந்து வந்த என்ன நிர்பந்தமோ அங்க போய் நின்ன உடனே நீர்க்குமிழி மாதிரி இந்த மூன்று ஆண்டுகள் பெரிய திமுகவை எதிர்த்து இனிமேல் இந்த நான் வந்து கேட்கற கோபாலகிருஷ்ணன் DMK ஃபைல்ஸ் வருமா இல்ல ஃபைல்ஸ் மாதிரி அது அடங்கி போயிருமா? அதை அவர்கிட்ட ஒரு கேள்வியா நான் வைக்கிறேங்க. ஒரே நாள்ல நீர்க்குமிழி மாதிரி உடஞ்சு போனவுடனே என்ன பண்றாருன்னா, தன்னுடைய இமேஜ் தானே யூடியூப்லயும் Facebookலயும் Twitterலயும் கட்டி வச்ச இமேஜ் கரைஞ்சு போச்சுன்னு சொல்லி சம்பந்தம் இல்லாத இவருடைய அற இவருடைய வயது என்னவோ அதான் திரு edapadi palanisamy அவர்களுடைய அரசியல் அனுபவம். சம்பந்தம் இல்லாம பேசியிருக்காரு. annamalai மாதிரி ஒரு பொருத்தமற்ற பாஜகவிற்கு துளியும் சம்பந்தம் இல்லாத rajinikanth என்ற annamalaiக்காக தயாரிக்கப்பட்ட இந்த நபர் rajinikanthோடைய annamalai சைக்கிள் ஸ்டார்ட் ஆகாதனால பி எல் சந்தோஷ் பிடிச்சு வாண்டடா பாஜகவுல ஏறி உட்கார்ந்திருக்கார். இந்த பாஜக இவரை ஏன் நாம் மாநில தலைவர் ஆக்கணும் அப்படின்னு நிச்சயமா ஒரு காலத்துல வருத்தப்படும். அது மாத்திரம் இல்லாம தான் தமிழ்நாட்டுல இருபத்தஞ்சு பர்சன்ட் வளர்ந்துட்டுக்கணும், முப்பது பர்சன்ட் வளர்ந்துட்டுக்கணான்னு ஒரு பொய்யான தோற்றத்தை சொல்லி வெறும் பதினோரு சதவீதம் மட்டுமே வாங்கியிருக்குது. அதுலயும் இந்த பிரபலமான எமினன்ட் சிங்கர்ஸ் எல்லாம் தாமரை சின்னத்தில் நின்று வாங்கின ஓட்டை கழிச்சுட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு சதவீதம். சோ இவர் தான், இதுதான் இவருடைய உண்மையான ரிசல்ட்டுங்கிறது பாஜக தெரிஞ்சதுனால விரைவில் இவர் மாற்றப்படுவார் என்ற பதற்றத்தில் பூனையை தூக்கி தொப்புடு பொதுக்குளத்துல போடுற மாதிரி கொஞ்சம் கூட கண்ணியம் இல்லாத முறையில ஒரு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரை அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறது மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
அது என்ன சார் அதுக்கு பேசும்போதே சொன்னீங்க, திமுக அப்படிங்கிறது அப்படியே Admk கூட்டணியா மாறும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதே உங்களுடைய கருத்தா எடுத்துக்கிறேன். நிகழ்ச்சியில கலந்து கொண்டது.
நிச்சயமாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த மட்டும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழரை இல்லாத நாலரை ஆண்டு நல்லாட்சி கொடுத்த edapadi palanisamy வேண்டுமா, திராவிட மாடல் ஆட்சி கொடுத்த ஸ்டாலின் வேண்டுமா அப்படிங்கிறப்ப bjp தான் ஒரு பொருட்டே இல்லை. நிச்சயமா bjp எங்க போனாலும் அதை பத்தி கவலை இல்லை. அந்த பக்கம் இருக்கிற கூட்டணிகளும் புதிதாக வருபவர்களும் Admk வருவாங்க. திரு edapadi palanisamy அவர்கள் நல்லாட்சி இருபது இருபத்தி ஆறில் மலரும். நன்றி.
நன்றி சார். நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம்.